திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பின் உறவுகளே, வருகின்ற 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திர சிவாலயம் உத்திரட்டாதிநாதர் ஆலயத்தில் உழவார திருப்பணி செய்வதற்கு குருவருளும் திருவருளும் நமக்கு முன்னின்று அருள் செய்திருக்கிறது. இடம் ஆவுடையார் கோவிலிலிருந்து திருப்புனவாசல் செல்லும் வழியில் தீயத்தூர் என்னும் கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் அருள் தரும் பெரிய நாயகி அன்னை உடனுரை அருள்மிகு உத்திரட்டாதிநாதர் ஆலயத்தில் வெளிப்பிரகாரத்தில் உள்ள இந்த புற்களையெல்லாம் அகற்றி சுத்தம் செய்து கொடுக்க வேண்டும். பிறகு ஆலய சுற்றுச்சுவர் ஒரு 5 அடி இருக்கும் நீளமான ஆலய சுற்றுச்சுவர் ஒரு 100 அடியார்களாவது இந்த வர்ணம் பூசும் பணியில் ஈடுபட வேண்டும். வெள்ளை காவி சிவ சிவ என்று எழுதி கொடுக்க வேண்டும். அந்த ஆலயத்தை சுற்றியுள்ள சுற்றுச்சுவர் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் வர்ணம் பூசி இதுபோல் காவி வெள்ளையாக மாற்றி கொடுப்பதற்கு நமக்கு திருவருள் கருணை செய்துள்ளது. அடியார் பெருமக்கள் தங்களின் வருகையை முன்பதிவு செய்து கொள்வது கண்டிப்பாக அவசியம். இந்த உழவார திருப்பணி திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு நாமக்கல் மாவட்ட அடியார்கள் பெருமானின் பெரும் கருணையோடு ஏற்பாடு செய்துள்ளார்கள். வாய்ப்பு இருக்கக்கூடிய அடியார்கள் உத்திரட்டாதிநாதர் சிவாலயத்தில் பணி செய்வதற்கு தங்களின் வருகையை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். அடியார் பெருமக்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்வதற்கு பொருளாதார பங்களிப்பு கொடுக்க விரும்புவோர் இந்த காணொளியில் வருகின்ற திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கில் தாங்களும் சிறு சிறு பொருளாதார பங்களிப்பினை கொடுத்து நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்ட சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். உத்திரட்டாதிநாதர் ஆலயத்திற்கு எதிர்புறம் உள்ள பெருமாள் சிவாலயம், மாமன் சிவாலயம் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். 2000 ஆண்டுகள் பழமையான ஆலயம், மிகவும் சிதலமடைந்த நிலையில் உள்ளது. நம்மளால் ஆலய திருப்பணி செய்ய முடியவில்லை என்றாலும் உழவார திருப்பணியை நிறைவாக செய்து கொடுப்போம். மேலே உள்ள இந்த செடிகளை எல்லாம் அகற்றி இந்த ஆலயத்தை வழிபாட்டுக்கு தயார் செய்து கொடுப்பதாய் அடியார் பெருமக்கள் உறுதியளித்துள்ளார்கள்.
இந்த கண்மாய் உத்திரட்டாதிநாதர் ஆலயத்துக்கு பின்புறம் உள்ளது. இதில்தான் அடியார்கள் குளிப்பதற்கு இடம் அங்கு உள்ளது. குளிக்கும் அடியார்கள் குளித்து கொள்ளலாம். இந்த கண்மாய்க்கரையில் உள்ள உத்திரட்டாதிநாதர் ஆலயத்திலிருந்து இங்கே தெரிகின்ற ஆதி முனீஸ்வரர் ஆலயத்திற்கு வருகின்ற வழியில் கருவேல மரம் நிறைய வளர்ந்துள்ளது. அத்தனை மரங்களையும் அகற்றி இந்த ஆலய அர்ச்சகர் ஆதி முனீஸ்வரர் ஆலயத்திற்கு நடந்து செல்வதற்கு அவருக்கு அந்த கருவேல மரங்களை எல்லாம் அகற்றி அந்த இடத்தை சுத்தம் செய்து ஆதி முனீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள இங்கே பாருங்கள், இந்த புற்களை எல்லாம் அகற்றி இந்த ஆலயத்தையும் வழிபாட்டுக்கு உகந்ததாக செய்து கொடுக்கும்படி அந்த ஆலய அர்ச்சகர் நம்மிடம் விண்ணப்பம் வைத்துள்ளார். அன்பின் உறவுகளே, இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு உத்திரட்டாதிநாதரின் பெரும் கருணை பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெறுவதற்கு உங்களுக்கும் ஒரு வாய்ப்பினை இறைவன் அருளியுள்ளார். உழவார திருப்பணி முடித்து திரும்பும் வழியில் ஆவுடையார் கோவில் திருப்பெருந்துறையில் அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஆத்மநாதரையும் அருட்குருநாதர் மணிவாசக பெருமானையும் தரிசிக்கும் பெரும் பாக்கியம் நமது அடியார்களுக்கு கிடைத்துள்ளது. முன்பதிவு அவசியம். வருகின்ற 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அடியார் பெருமக்கள் அனைவரும் வருக, சிவானந்த பெருவாழ்வு பெறுக. திருச்சிற்றம்பலம்.